ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மே தின நிகழ்வு யாழ்ப்பாணம் மானிப்பாய் பிரதேச சபையின் கலாசார மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழக தலைவர் த சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன், பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதனூடாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய வாக்குகள் அனைத்தும் அந்த பொது வேட்பாளர்களுக்கு கொண்டு போவதனூடாக சிங்கள அரசியல் சமூகத்திற்கு தெளிவான விஷயத்தை சொல்லுவோம். நீங்கள் சரியான பிரச்சனையை இனங்கண்டு தீர்ப்பதற்கு இன்னும் நீங்கள் முன்வரவில்லை. தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாமல் பொருளாதார பிரச்சனை என்பது தீர்க்கப்பட மாட்டாது. பொது தமிழ் பொது வேட்பாளருடைய தேவை என்பது இலங்கையில் மாத்திரமல்ல, புலம்பெயர் தமிழ் மக்கள் மத்தியிலும் அது ஒரு அவசியமான தேவை என்பது உணரப்பட்டிருக்கிறது.